Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. காவேரி கிட்ட அவங்களுடைய அக்கா வந்து என்னாச்சு காவேரி, ஏன் இவ்வளோ குழப்பத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் அவசரப்பட்டுட்டணும்னு எனக்கு தோணுது. என்ன சொல்கிற, அவசரப்பட்டுட்டியோன்னு தோணுதா, என்ன பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை விஜய்க்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமோன்னு தோணுது தோணுதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு என்னடி உன் புருஷன் மேலே இப்படி ஒரு கரிசனன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைக்கா, அவர் வந்து என்னை வந்து ஒரு எம்டி ஆக்கணுன்றதுக்காக இவ்வளோ வந்து பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நான் அதை இல்லைன்னெல்லாம் மறுக்கலை. ஆனால் இவர் இப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க. ஏன் அக்ரிமெண்ட் முடிஞ்சதை கிளம்பி போன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போனெல்லாம் அவர் சொல்லியிருக்கலாம்ல. அப்படியெல்லாம் எதுவுமே நடந்துக்கல. இவர் என்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கணும்னு நினைச்சது அது கடைசியில் தப்பா போயிருக்கு. இதை தான் நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே காவேரி கிட்ட வந்து அங்க கங்கா சொல்றாங்க, இப்படி எல்லாமே அவர் நடிச்சிருக்கலாம் இல்ல, நடிச்சதை நீ ஏன் இவ்வளோ வந்து நிஜமா மாறி நீ பேசிக்கிட்டு இருக்கா, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. உன் போகி அவன் பேச்சு எல்லாம் பேசிட்டு இங்க பேசிட்டு இருக்காத. உன் புருஷனோட பேரை கேட்டாவே அம்மா அந்த அளவுக்கு கோவப்படுறாங்க, அதனால கொஞ்சம் பொறுமையா இருனால சொல்லி பயங்கர கோவத்துல வந்து இருக்காங்க கங்கா வந்து. இப்ப காவேரி அவங்க சொல்லியும் கேட்காம விஜய் கிட்ட போயிட்டு விஜயோட மனசுல இருக்கிற விஷயத்தை எல்லாமே காவேரி புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.